எங்க குழந்தைகளை பறக்கும் போதே யாரோ கடத்திட்டு போயிட்டாவ. நாங்க எங்க குழந்தைங்க மூஞ்ச கூட பார்த்ததே இல்ல.
நீங்க யாரும் அழாதீங்க. நான் போய் அந்த டைம் மிஷின் காலண்டர் மூலியமா உங்க குழந்தைகளை காப்பாத்திட்டு வாரேன். என்ன பிள்ளைகளா, எல்லாரும் போலாமா?
ஆ போலாமா. May nineteen two thousand nineteen.
யாப்புலா விக்கி, நாங்க திரும்ப வார வரைக்கும் இந்த காலண்டரை பத்திரமா பாத்துக்க. மண்டையில அடிபட்டுருச்சு, தலை சுத்திருச்சுன்னு கோட்டையை விட்டுறாத, சரியா? யாப்புலா சீக்கிரமா அந்த தேதியை கிளி, நாம உடனடியா அங்க போகணும்.
ஓகேமா. என்னங்க என்னங்க எல்லாரும் மாயமா மறந்துட்டாவ?
பயப்படாதீங்க ஆண்டி, அவிய எல்லாரும் டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு போயிருக்காவ.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷத்துக்கா?
யாய், என்னடி அந்த டைம் மிஷின் காலண்டர் நம்மள நடு ரோட்ல தூக்கி போட்டுருச்சு.
ஏமா பின்ன அந்த காலண்டர் நம்மள ஏசி ரூம்லயா தூக்கி போட போகுது? முதல்ல நாம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவதுக்கு தான் வந்திருக்கோமான்னே தெரியலையே.
அதோ அங்க போறாவல்ல, அந்த பெரியவர்கிட்ட கேப்போம் வாங்க. ஐயா பெரியவரே நில்லுங்க ஐயா. ஐயா பெரியவரே, இது என்ன வருஷம்?
<laughs> இதுவா? இது ரொம்ப நல்ல வருஷம். <laughs>
ஏமா என்னமா என்ன வருஷம்னு கேட்டா நல்ல வருஷம்னு சொல்லிட்டு போறாவ. ஏமா ஆரம்பமே சொதப்புது, நாம வந்த வேலையை செஞ்சு முடிச்சிருவோமா?
முடிச்சிருவேன், கண்டிப்பா முடிச்சிருவேன்.
இது பூமாரி தானே? எடி பூமாரி, என்னாச்சுடி உனக்கு? காம்ப்ளானுக்கு ஏதோ தலைகீழ குடிச்சியா? செத்தோண்டு இருக்கா?
யாய், நாம தான் டைம் மிஷின்ல வந்திருக்கோம்ல, மறந்துட்டியா?
ஆண்டி, உங்களை பார்த்தா என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் chukki மாதிரியே இருக்கு. ஏய் பூமாரி, நீ இப்போ எத்தனாவது படிக்கிறா?
I am studying second standard.
Chukki ஏழாவது படிக்கிறா, இவ ரெண்டாவதுன்னா செவன் மைனஸ் ஃபைவ் டூ. ஐ, அப்ப கரெக்டா வருஷத்துக்கு தான் வந்திருக்கோம்.
நல்ல வேலை, அப்ப கரெக்டான வருஷத்துக்கு தான் வந்திருக்கோமா. அப்ப சரி வாங்க பிள்ளைகளா, நாம சீக்கிரமா ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். ஆ வாங்க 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 வாங்க. ஏய் சீக்கிரமா நடங்கட்டி, நமக்கு நேரம் குறைவாதான் இருக்கு.
ஆ சரிம்மா.
எஸ்கா நாம் கியாலஸ்ய ரவஸ்ய மகாதேஸ்வஸ்கார ரஸ்குவாலா ஸ்குவாலா.
யா என்னடி பல்பானந்தா சாமியாரே கண்ணாடி மாட்டிட்டு நடந்து போறாவ? ஐயா பல்பானந்தா சாமி, பல்பானந்தா சாமி.
ம், யாருமா நீங்க? உங்களுக்கு எப்படி என் பேரு தெரியும்?
ஐயா பல்பானந்தா சாமி, சொன்னா நம்ப மாட்டியோ, இருந்தாலும் சொல்றேன், நாங்க பியூச்சர்ல இருந்து வாரோயா.
அது ஃபியூச்சரா? அது எங்க இருக்கு? அமெரிக்கா பக்கத்துலயா இருக்கு?
பாத்தீங்களா பிள்ளைகளா, பல்பானந்தா சாமியாருக்கு பியூச்சர்னால என்னன்னு தெரியல. ஆமா பல்பானந்தா சாமியாருக்கு ஏபிசிடியே தெரியாது, இதுல எப்படிமா பியூச்சர் தெரியும்?
ஏமா உங்களுக்கு எம்பிட்டு தைரியம் இருந்தா ஒரு சக்தி வாய்ந்த சாமியாரை கிண்டல் அடிப்பிய.
சக்தி வாய்ந்த சாமியாரா? என்ன தாத்தா தபாஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன என்கிட்டயே விளையாட்டு காமிக்கிறீங்களா? என் மந்திர சக்தி கிட்ட மட்டும் வீணா விளையாடாதீங்க.
என்னது உங்களுக்கு மந்திர சக்திலாம் தெரியுமா?
ஏய் குரங்கு பொம்மை, நான் மந்திர சக்தியை எல்லாம் மிக்சில அடிச்சு குடிச்சவன், என்கிட்ட விளையாடாத.
அட என்னங்க சாமி, மந்திரத்தை மிக்சில அரைக்கிறியோ? அந்த காலத்து மாதிரி அம்மியில அரைச்சு சாப்பிட வேண்டிதானே.
சொன்னா கேளுங்க, என் மந்திர சக்தி கூட விளையாடாதீங்க.
அட என்னங்க தாத்தா மந்திரம் மந்திரம்னு சொல்றிய?
செவுத்துல அடிச்சா செவுத்தானந்தா, பல்புல அடிச்சா பல்பானந்தா, இதுதானே உங்க மந்திரம்?
என் மந்திர சக்தியை கிண்டல் அடிக்கிறீங்களா? உங்களை என்ன செய்யறேன்னு பாருங்க. ஓம் சமஸ்பத்தாய நீர்வாஸ்தாய வாயு புத்தாய தீமஹி.
ஏமா என்னம்மா பல்பானந்தா சாமி வானத்தை பார்த்து டாட்டா காமிச்சிட்டு இருக்காவ? ஒருவேளை மேல பறக்கிற காக்காய்க்கு டாட்டா காட்டுறாவளோ?
அம்மாடி என்னது இது, ஒரே இருட்டாயிருச்சு.
அம்மா என்னம்மா கருப்பு மேகம் வந்துருச்சு.
சூரியபாராய சர்வசஸ்காய புஷ்பதாம்.
அம்மா என்னம்மா திடீர்னு மழை பெய்யுது?
இப்ப ஒத்துக்கிறீங்களா என் மந்திர சக்திய? நான் மட்டும் நினைச்சேன் உன்னை சுண்டலியாவும் உன்னை காண்டாமிருகமாவும் அப்புறம் உன்னை காஞ்சனா மாதிரி இருக்கிற உன்னை காட்டெருமையாவும் மாத்திருப்பேன். ஏதோ நான் நல்ல நிலையில இருக்கிறனால நீங்க எல்லாரும் தப்பிச்சிட்டீங்க. பொழைச்சு போங்க.
அடே கப்பா, பல்பானந்தா சாமி கோமாக்கு முன்னாடி எம்பிட்டு பவர்ஃபுல்லா இருந்தாவளா? ஏமா பேசாம பல்பானந்தா சாமி கோமாக்கு போறத தடுத்துடலாமாமா? பிறகு இவியில வச்சே பன்னெண்டு ராசியையும் கண்டுபிடிச்சிடலாம். ஆமாமா, வாங்க பல்பானந்தா சாமி கோமாக்கு போறத தடுத்து நிறுத்துவோம்.
யாய் புரியாம பேசாதியட்டி. நாம பல்பானந்த சாமிய கோமாக்கு போறதுல இருந்து தடுக்கணும்னா நாம அனபெல்லா கூட தான் சண்டை போடணும், பரவாயில்லையா?
அச்சச்சோ, அனபெல்லாவா? வேண்டவே வேண்டாம்.
அப்படின்னா யாரும் பேசாம என் பெறத்த வாங்க.
சரிம்மா.
அடேங்கப்பா, ஒரு வழியா முட்டி மோதி ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாச்சு. யாய் சீக்கிரம் வாங்கட்டி, உள்ள போவோம். யாய் இப்போ மணி ஆறு மணி ஆயிருச்சு. இன்னும் அரை மணி நேரத்துல குழந்தை பிறந்துரும். அதுக்குள்ள அந்த திருடனுங்க எங்க இருக்கான்னு யாருக்கும் சந்தேகம் வராம ஜாக்கிரதையா தேடணும், சரியா?
ஆ சரிம்மா. ஆ சரிம்மா.
யாய் இப்பதானே சேரின்னு சொன்னா எதுக்கு மறுபடியும் சேரின்னு கத்துறா?
அம்மா என்னம்மா சொல்றீங்க? நான் கத்தலமா? ஆ சரிம்மா சரிம்மா சரிம்மா. அம்மா, இந்நேரத்துல நாம எந்த ஹாஸ்பிடல்ல என்னம்மா பண்ணிட்டு இருக்கோம்?
யாய் பிள்ளைகளா, அப்படின்னா அந்த குழந்தைய கடத்துற நேரத்துல நாம அந்த ஹாஸ்பிட்டல்ல தான் இருந்திருக்கோம்.
எட்டி வல்ல, மண்டையெல்லாம் பிச்சு எடுக்குதுடி, சீக்கிரமா பேனை கண்டுபிடி.
எட்டிய குருவி கூடு மண்டை, முடிய வளர்த்து வச்சிருந்தீங்கன்னா பரவாயில்ல, அமேசான் காட்டெல்லாம் வளர்த்து வச்சிருக்கா. இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள அந்த பியானை நான் எங்க தேடி கண்டுபிடிப்பேன்?
அம்மா இப்போ என்னம்மா செய்யறது?
யாய் பிள்ளைகளா, இவிய கண்ணுல சிக்காம நாம அந்த குழந்தைய காப்பாத்தணும், சரியா?
ம் சரிம்மா. ஆனா நாம எதுக்குமா இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கோம்?
யாய் மிதுன ராசி சக்தி வாய்ந்த அந்த ரெட்டை பறவைகள் பிறந்துட்டாவ.